அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு அன்பிற்கு அடிமை. அன்பின் வெளிப்பாடு ஆழமான உணர்வு அது. அன்பின் வெளிப்பாடு ஆழமான உணர்வு அது. அன்பின் வகைகள் அதிகமாக இருந்தாலும், அன்பின் வகைகள் அதிகமாக இருந்தாலும் அனைத்திலும் ஒரு பிடிப்பு அவசியமாயிருக்கிறது. பாசத்தையும் நேசத்தையும் பிணைத்து அது வைக்கிறது. அன்பிற்கு அடித்தளம் ஆறுதலும் அரவணைப்பும். அன்பிற்கு அடித்தளம் ஆறுதலும் அரவணைப்பும் என்றும் உடனிருந்தால் எல்லாமும் இனித்திருக்கும். நன்மைகள் நடந்தேறும் நாள்தோறும் நமக்கெல்லாம், நன்மைகள் நடந்தேறும் நாள்தோறும் நமக்கெல்லாம் அன்பின் தன்மைகள் அகிலத்தில் நிறைய உண்டு. குடும்ப உறவுகளிடம் குறைவின்றி அன்பிருக்கும். குடும்ப உறவுகளிடம் குறைவின்றி அன்பிருக்கும். சொந்தமும் பந்தமும் சூழ்ந்திருக்கும் அன்பு பல. எத்தனை அன்பு எப்படித்தான் இருந்தாலும், எத்தனை அன்பு எப்படித்தான் இருந்தாலும் அத்தனையும் நிலைத்திருப்பது அகிலத்தில் அதிசயம்தான். எத்தனை அன்பு எப்படித்தான் இருந்தாலும் அத்தனையும் நிலைத்திருப்பது அகிலத்தில் அதிசயம்தான். அடுத்தவர் பற்றி அறிந்து தெரிந்த பின்பு, அடுத்தவர் பற்றி அறிந்து தெரிந்த பின்பு அவர்களின் அன்பை பெற அதிக நாட்களாகிடலாம். அதுபோன்று ஆனாலும் அன்பிற்கு அடிமை, அதுபோன்று ஆனாலும் அன்பிற்கு அடிமை ஆகாதீர் எப்போதும். அடுத்த நொடியே பிரிந்திடலாம், அன்பு மனம் வெறித்திடலாம். அதுபோன்று ஆனாலும் அன்பிற்கு அடிமை ஆகாதீர் எப்போதும். அடுத்த நொடியே பிரிந்திடலாம், அன்பு மனம் வெறித்திடலாம். அன்பு ஒன்று சேர அதிக நாட்கள் ஆனாலும், அன்பு ஒன்று சேர அதிக நாட்கள் ஆனாலும் ஓரிரு நொடிகளில் ஒன்றுமில்லாகிவிடும். அன்பு ஒன்று சேர அதிக நாட்கள் ஆனாலும் ஓரிரு நொடிகளில் ஒன்றுமில்லாகிவிடும். புரிந்து நடந்திடுவீர், புவியினிக்க வாழ்ந்திடுவீர். புரிந்து நடந்திடுவீர், புவியினிக்க வாழ்ந்திடுவீர். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.